காவிரி விவகாரத்தில் கர்நாடகா congress கட்சிக்கு எதிராக தமிழக congress கட்சி போராட தயாராக இருப்பதாக தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். தமிழ்நாட்டில் வரலாறு காணாத அளவில் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் அவர்களின் தாகத்தை தீர்க்க நீர்மோர் பந்தல் தமிழ்நாடு congress கமிட்டி அறக்கட்டளை சார்பில் அமைக்கப்படும் என தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியிருந்தார். அந்த வகையில் இன்று சென்னை தேனாம்பேட்டை அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் அரங்கின் முகப்பில் நீர்மோர் பந்தலை தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை திறந்து வைத்து மக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வின் போது தமிழ்நாடு congress கட்சி பொருளாளர் ரூபி மனோகரன், தமிழ்நாடு congress கட்சி பொதுச் செயலாளர் எஸ்.ஏ. வாசு, துணைத் தலைவர் டி. செல்வம், அகில இந்திய congress கமிட்டி உறுப்பினர் சுமதி அன்பரசு, பொதுச் செயலாளர் தளபதி பாஸ்கர், ராமமோகன் ராவ், congress மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் உள்ளிட்ட congress நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் போதைப் பொருளால் பாழடைந்து வருவதற்கு பாஜக தான் காரணம் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், 5 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் மாயமாகி இருக்கிறது என தெரிவித்த அவர், இது குறித்து உள்துறை அமைச்சகம் 4 வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை அப்போது சுட்டிக்காட்டினார்.
தலைநகரமான புதுடெல்லியில் உள்ள உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு தொடர்பாக உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அது என்னவென்றால், 5 லட்சம் கோடி உள்ள போதைப் பொருட்கள் மாயமாகியிருக்கிறது. இதை ஒரு பத்திரிகையாளர் ஆதாரத்தோடு பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அவர்கள் கொடுத்த பதில் உரையிலும் நர்காட்டிக் டிபார்ட்மெண்ட் கொடுத்த அறிக்கை மற்றும் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ NCRB கொடுத்த அறிக்கை, இது எல்லாவற்றையும் ஒப்பிட்டு ஏறக்குறைய 5 லட்சம் கோடிக்கான போதைப் பொருட்கள் ஹெராயின் மாயமாகியிருக்கிறது என்ற தகவலை உறுதிப்படுத்தி நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் கொடுக்கின்ற குறிப்புகள், தகவல்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தான் பாராளுமன்றத்திற்கு வருகிறது. இதில் 5 லட்சம் கோடி மதிப்புள்ள ஹெராயின் காணாமல் போனதாக அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். காரணங்களை அவர்கள் சொல்லவில்லை, ஒரே வரியில் காணாமல் போய்விட்டன.
இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் congress சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், தமிழ்நாடு congress கமிட்டி துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், கோபண்ணா, டி. செல்வம், பொதுச் செயலாளர் எஸ்.ஏ. வாசு, தளபதி பாஸ்கர், congress நிர்வாகி ராமமோகன் ராவ், congress மாமன்ற உறுப்பினர்கள் சிவராஜசேகரன், எம்.எஸ். திரவியம், தென்சென்னை மத்திய மாவட்ட தலைவர் எம்.ஏ. முத்தழகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.